Hello guys, so இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சம்மரில் நிறைய பேருக்கு பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸாக இருக்கட்டும், ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தா வந்து யூரினேஷன் பண்ணும்போது அவங்களுக்கு ரொம்பவே வந்து இரிட்டேஷனாக இருக்கும். அது யூரினேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இருந்தாலும் சரி, யூரினேஷன் பண்ணிகிட்டு இருக்கும்போது இருந்தாலும் சரி, ஸோ அப்படியாப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா உங்கள் பாடி ஓவராக ஹீட்டாக இருக்குது, நீங்கள் தேவையான அளவுக்கு ஹைட்ரேட்டாக இல்லை அப்படின்னு அது ஒரு முக்கியமான சிம்டம்ஸ் தான். உங்கள் பாடி ஹைட்ரேட்டாக இல்லைன்ட்டு அர்த்தம். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா முக்கியமாக உங்கள் பாடியை ஹைட்ரேட்டாக வைக்கிறதுக்கு யூரின் இன்ஃபெக்ஷன் சம்மந்தமான எந்த பிரச்சனைகளுக்கும் நீங்கள் முன்னாடியே ப்ரிகாஷன் பண்ணிக்கணும் அப்படின்னா ஸோ நிறைய தண்ணி குடிக்கணும். ஸோ ஒரு சூப்பரான டிப்ஸ் இது தான். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சம்மர் டைம்ஸில் நிறைய பேருக்கு பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கு வரும். இன்க்ளூடிங் நீங்கள் பார்த்துட்டு இருக்க நீங்களும் இந்த மாதிரி பிரச்சனைகளில் ஒரு டைமாவது அஃபெக்ட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் பார்த்தோன்னா வந்து யூரினேஷன் பண்ணும்போது உங்களுக்கு இரிட்டேஷனாக இருந்துச்சு அப்படின்னா ஸோ உடனே வாட்டர் எந்த அளவுக்கு குடிக்க முடியுமோ அந்தளவுக்கு வாட்டர் வந்து குடிச்சிருங்க. ஸோ அப்படி வாட்டர் குடிக்கிறதுனால அந்த பிரச்சனை பார்த்தா ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே சூப்பராக வந்து க்யூர் ஆயிரும். ஸோ அதனால் நீங்கள் எந்த ஒரு டாக்டர்கிட்டையும் போகணுன்னு அவசியம் இல்லை. அதனால் எப்போதுமே அதிகமாக தண்ணி குடிச்சிங்கனாலே இந்த மாதிரி யூரின் இன்ஃபெக்ஷன் சம்மந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு எதுவுமே வராது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு தண்ணி குடிங்க. ஸோ தண்ணி அதிகமாக குடிக்கிறதுனால இந்த சம்மரில் பார்த்தோன்னா உங்கள் பாடியை ஹைட்ரேட்டாக வைக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஸ்கின்னை நல்லா ஸ்கின் டோனை நல்லா மெயின்டைன் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் மசில்ஸ் நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணிக்க முடியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக வந்து வாட்டர் குடிங்க. ஸோ வாட்டர் ரீஃபில் பண்ணி குடிச்சிட்டே இருங்க. ஸோ அந்த மாதிரி குடிக்கிறதுனால உங்களுக்கு பார்த்தோன்னா யூரின் இன்ஃபெக்ஷன் பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு ஸோ ரொம்பவே கம்மியாக தான் ரிஸ்க் வந்து இருக்குது. அதனால் மறக்காமல் இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இந்த பிரச்சனைகளால் அஃபெக்ட் ஆவாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ இப்போயே வாட்ஸ்அப்பில் வந்து ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் யூரின் பார்த்தோன்னா அதிகமாக நிறைய பேருக்கு வந்து எல்லோயிஷாக வந்து வெளியே இருந்துச்சு அப்படின்னா ஸோ ரொம்பவே டேஞ்சர். ஸோ அதனால் நீங்கள் ஹைட்ரேட்டாக இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ ஒரு முக்கியமான வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தோன்னா எந்த கலரில் உங்களுக்கு யூரின் வந்து வெளியாகுதோ ஸோ அந்த கலரில் வெளியே ஆணிச்சு அப்படின்னா அது என்ன கண்டிஷன், நல்ல கண்டிஷனாக கெட்ட கண்டிஷனாக இல்லை நார்மல் கண்டிஷனா அப்படின்றதையும் பார்த்துடலாம். அதனால் அடுத்த வீடியோக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அது பார்த்தோன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்கள் பாடி ஹைட்ரேட்டாக இருக்கா இல்லையான்ட்டு நீங்கள் போகிற யூரின் கலரை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அது ரொம்ப முக்கியமான வீடியோ. அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So until then signing off Yogesh. See you in another video. Bye guys.